இனிமே இவன மாதிரி ஆளுங்க தான்பா சென்னை டீமுக்கு சரி என்று பதிமூணு வயது சிறுவன் Suryavanshiயை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பாராட்டினது மட்டுமல்லாமல் நம்ம எம் எஸ் dhoni ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பு கொடுத்திருக்காருங்க. நன்றி தலை, அதாவது கண் கலங்கியிருக்காரு என்றே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நேற்று ராஜஸ்தான் ஓனரே வந்துட்டு man of the match award கொடுத்தது மட்டுமல்லாமல் தனியாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பு கொடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. ஏறத்தாழ வந்துட்டு அவர் ஒன்றரை கோடி வாங்கியிருந்தார். ஓகேவா, பதினாலு வயதுல ஆட்டம் அட்டியாங்க, அட்டியா இடியா. அவரே வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்னை பொறுத்தவரை பயம் இருக்கக்கூடாது களத்துல. நான் ipl வந்த நோக்கமே பணத்துக்காக இல்லை, டெஃபினட்டாக ஒரு அதிரடி சதத்தை கன்வெர்ட் பண்ணணும், உலகம் நம்மளை பேசப்படணும், இதுதான் என்னோட கனவாக இருந்தது. அந்த கனவு வந்துட்டு நிஜமாயிருக்கு. மிகப்பெரிய லெவலில் கடினமாக உழைச்சேன். எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு உதவிகரமாக இருந்தாங்க, என்னோட டீம் ஸ்குவாடும் உதவிகரமாக இருந்தாங்க. அதனால தான் என்னால் குறைந்த வயதில் விளையாட முடிஞ்சுது. என்னை பொறுத்தவரை பயமே இருக்கக்கூடாது. எவன் வந்தாலும் அவனை கட்டருமா தான் பார்க்கணுமே தவிர அந்த கிரவுண்டில் எவனுக்குமே பயப்படக்கூடாது. அதுதான் என்னோட தியரி. அந்த தியரி தான் என்னால் அதிரடியாக சதம் கன்வெர்ட் பண்ண முடிஞ்சுது. குறிப்பாக ஒரு மூணு மேட்ச்க்குள்ளே நான் சதம் அடிப்பேன்னு வந்துட்டு நானே நினச்சி பார்க்கல. எதிர்பாராத விதமாக வந்துட்டு நடந்தது. மிகப்பெரிய லெவலில் ஹாப்பினஸ். இதுதாங்க என்னோட ஆட்டம், இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு அடியும் இடிமா தான் இருக்கும். எவனுக்குமே நான் பயப்பட போகிறது கிடையாது. என்னோட ஆட்டம் ஆரம்பத்திலேருந்து என்னோட கிரிக்கெட் வாழ்நாள் முடியும் வரை இப்படி தான் இருக்கும் என்று Suryavanshi வந்துட்டு சூரியன் மாதிரி எரிச்சிருக்காரு என்று சொல்லாங்க. என்ன அடிங்க, அதாவது ஜிடி டீம் தாங்க நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா ஈஸியாச்சு அக்கட்டால போன்னு ஊதி அனுப்பிட்டார் என்று சொல்லாங்க. பவுலிங் போட்டதெல்லாம் யார் இந்த பையனுக்கு? பிரசித் கிருஷ்ணா அவர் தான் விக்கெட் ஹோல்டருங்க. அதே மாதிரி சிராஜ், ரஷீத் கான் யார் போட்டாலும் பார்த்தீங்கன்னா அள்ளி சில்லியா நுழைக்கிட்டார் என்று சொல்லாங்க. பதினோரு சிக்ஸர் வீசி இருக்காருங்க. நினைச்சு பாருங்க, இதுவரை சிஎஸ்கே இந்த டோர்னமெண்ட்லேயே ஓவரால் ஒரு இருபது சிக்ஸருக்குள்ள தான் அடிச்சிருப்பாங்க. இந்த பையன் ஒத்தால் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சிக்ஸர் மூணு மேட்ச் விளையாட்டு அடிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. dhoniயிலிருந்து விராட் கோலியிலிருந்து எல்லாருமே இவரோட இன்னிங்ஸை பார்த்துட்டு மிரண்டிருக்காங்க, வியந்து போயிருக்காங்க என்று சொல்லாங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு வைபவ் அணுகுமுறை குறித்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, பேட்டிங் வேகம், பந்து வரும் தூ-, தூரத்தை சற்றே முன்பே கணித்து அணுகுவதும், பந்தின் மீது தனது முழு சக்தியையும் இறக்குவதும் என எல்லாம் சேர்ந்த ஒரு அற்புதமான இன்னிங்ஸாக அமைந்துள்ளது என்று என்னங்க சொல்றது, பாராட்டியிருக்காரு சச்சின் டெண்டுல்கர். மேலும் யுவராஜ் சிங் தனது பதிவில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த பதினாலு வயது சிறுவன் குறித்து, இந்த சிறுவன் உலகின் தலை சிறந்த பந்து வீச்சாளர்களை எல்லாம் கண் சிமிட்டும் நேரத்தில் விளாசி இருக்கிறாப்ல. Vaibhav Suryavanshi என்ற பெயரை வந்துட்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பயமே இல்லாத அணுகுமுறை, அடுத்த தலைமுறை சிறப்பாக விளையாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளாருங்க. ரோஹித் சர்மா ஒரே வார்த்தையில கிளாஸ்ன்னு முடிச்சிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட பிளேயர்கள் வந்துட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நம்ம எம் எஸ் dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது இதுவரை நான் இளம் பிளேயர்களை வந்துட்டு நம்ப மாட்டேன், அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாருங்க. அதனால தான் சிஎஸ்கே டீம்னாலே அனுபவம் வீரர்கள் அதிகமாக இருப்பாங்க, அதனால தான் அடி வாங்கினது. இப்போ காலம் மாறிடுச்சுன்னு இந்த பையன் வந்துட்டு என்னோட புத்தியில உரைக்க வச்சிருக்கான். உண்மையிலேயே இந்த மாதிரி பையங்க தான் இப்போ உள்ள iplக்கு தேவை, இனி வர ஜென-, ஜெனரேஷனுக்கு தேவை. அதை எனக்கு இந்த பையன் வந்துட்டு புரிய வச்சிருக்கான். என்னம்மா அடிக்கிறாங்க, அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்னா இப்படிதாங்க அடிக்கணும், பயமே இருக்கக்கூடாது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை. அது இப்ப இருக்கிற இளைய தலைமுறைகள் கிட்ட தான் இருக்கு. இதை வந்துட்டு Suryavanshi எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. இனிமே இனி வர்ற போட்டிகள்ல வந்துட்டு சென்னை முற போட்டிகள்ல வந்துட்டு இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்று மிகப்பெரிய லெவல்ல பாராட்டியிருக்காருங்க. மேலும் இந்த பையனோட ஆட்டம் விலை மதிப்பற்றது. இவனுக்கு ஏதாவது நான் ஒரு பரிசு சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இவருக்கு பிடிச்ச கார், அதாவது சூரியவன்சிக்கு பிடிச்ச காரை வந்துட்டு எம்எஸ் dhoni கிஃப்ட் பண்ண போறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மிகப்பெரிய டீம் குஜராத்தை வந்துட்டு மண்ணக்கவ வச்சிருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒவ்வொரு சீனியர் பவுலருமே வந்துட்டு ஒய்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? இசான் இசாந்த் சர்மாலேருந்து சிராஜிலேருந்து எல்லாருமே அந்த அளவுக்கு பயம் காட்டியிருக்காரு. பதினோரு சிக்ஸர் ஏழு பவுண்டரி, சிக்ஸர் பவுண்டரி மூலமே வந்துட்டு சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. கிரிக்கெட் உலகையே பேச வச்சிருக்காரு, நடுநடுங்க வச்சிருக்காரு சூரியவன்சி. இவருக்கு வந்துட்டு இந்தியா டீம்ல, ஃபியூச்சர் இந்தியா டீம்ல வந்துட்டு வாய்ப்பு கிடைக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றாங்க.